சார் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதமான கதை சொல்ல போறேன். இதன் பெயர் அற்புதமிக்க அஞ்சலிகள். இந்த கதை உங்களை மகிழ்ச்சிக்கு தட்டி பெறும், அதே சமயம் உங்களுடைய உள்ளத்தை உறவுக்கு திரும்ப வைக்கும். ஆரம்பிக்கிறோம்.
ஒரு நாள் ஒரு பசுமையான மலைத்தொடர்பில் ஒரு சிறிய கிராமம் அமைந்திருந்தது. அந்த கிராமத்தில் உமா என்ற குழந்தை வசிக்கிறாள். உமா ஒரு அறிவாளியாகவும் மிகுந்த விடாமுயற்சியாளராகவும் இருந்தாள். ஒரு நாள் உமா காட்டுக்குச் சென்று ஒரு நம்பிக்கையுள்ள மந்திரச் சின்னத்தை கண்டாள். அந்த சின்னம் ஒரு பார்வை பிரமாணமாகவே இருந்தது. எனது மந்திரத்தை புரிந்து கொண்டு நீங்கள் அதிர்ஷ்டத்தை அடையலாம் என எழுதப்பட்டிருந்தது.
உமா அஞ்சலியை புரிந்து கொள்ள ஒரு வித்தியாசமான பயணத்தை தொடங்கினாள். அதில் மலைப்பக்கம் மூன்று மகரங்கள் மற்றும் மரக்காடுகள் அடங்கியிருந்தன. அவள் முதலில் ஒரு மரக்காட்டில் நுழைந்தாள். அங்கு மிகப்பெரிய அக்கினி பிணைப்பில் ஒரு விலங்கு அதை நோக்கின. அந்த விலங்கு, எனது கேள்விக்கு சரியான பதிலை கொடு, அதேவேளை நீங்கு தொடரலாம் என்றது. உமா தன் அறிவியலை பயன்படுத்தி அந்த விலங்கின் கேள்விக்கு பதிலளிக்கிறாள். விலங்கு உமாவின் அறிவிற்கு மதிப்பளித்து அதை தொடர்ந்து செல்ல அனுமதிக்கிறது.
அடுத்தடுத்து உமா ஒரு மிதவை படகில் ஒரு நதியை கடக்கிறாள். அங்கு ஒரு மந்திரவாதி அவளை எதிர்கொள்கிறான். மந்திரவாதி, இந்த நதி உமா சோதனைக்கு உன்னை தயார் செய்கிறது. நீ எவ்வாறு போராடுவாய் என்றான். உமா தனது நம்பிக்கையுடன் நதியின் பசுமை மற்றும் சூழலால் வாழ்ந்து மறந்து மந்திரவாதியின் சோதனைகளை வென்றாள். பின்னர் அவள் ஒரு மலைச் சிகரத்தில் உள்ள கோயிலுக்கு வருகிறாள். அந்த கோயிலில் மிகப்பெரிய சிற்பம் காணப்பட்டது.
சிற்பத்தின் முன் ஒரு மந்திரம் எழுதப்பட்டிருந்தது. நீ எவ்வளவு அஞ்சலிக்கான பலத்தை வைத்திருப்பாய், அதற்கேற்ப தந்துவிடுவேன் என்று கூறப்பட்டது. உமா அந்த மந்திரத்தை புரிந்து தனது உள்ளார்ந்த அன்பு மற்றும் சகோதரத்தை பகிர்ந்தாள். அதனால் கோயிலின் சிற்பம் ஒரு சிக்கலான அஞ்சலியை வழங்கியது. அந்த அஞ்சலியில் உமாவின் மண்டலத்திற்கு மறைந்த சோதனைகளை தீர்க்க ஒரு விசேஷம் கண்டது. அந்த அஞ்சலியை கொண்டு உமா தன் கிராமத்திற்கு திரும்புகிறாள். அவள் தனது பயணத்தில் கற்ற அனைத்தையும் கிராமத்திற்கு பகிர்ந்தாள்.
உமாவின் பயணம் அந்த கிராமத்திற்கு பெரும் நன்மை அளிக்கப் போகும் என்று நம்பப்படுகிறது. அவள் மனிதர்களுக்கு புதிய ஒளியை கொண்டு வந்தாள். உமா ஒரு பாடத்தை கற்றாள். ஒரு கடினமான பயணம் அதற்கு ஏற்ப ஒரு புதிய ஒளியை கொண்டு வரும் என்று. நமது கதையின் முடிவில் நாங்கள் அனைவரும் உமாவின் வழியை பின்பற்றிக் கொள்ள வேண்டும். நம் வாழ்க்கையில் ஒளியையும் ஆர்வத்தையும் கொண்டு செல்வோம். நன்றி நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும் என்று நம்புகிறோம். சந்திக்கிறோம் மேலும் புதிய கதைகள் மற்றும் அனுபவங்களுடன். வாழ்க வளமுடன்.